Marilyn Monroe ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது மற்றும் அறுபதுகளில் உலகை தன் பக்கம் ஈர்த்த அமெரிக்க பாடகி மற்றும் கவர்ச்சி கதாநாயகி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஜூன் மூன்றாம் தேதி ஐக்கிய அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள கவுண்டி மருத்துவமனையில் கிளாடிஸ் பெல் பேக்கரின் மூன்றாவது குழந்தையாக பிறந்தார். மர்லின் மன்றோவின் இயற்பெயர் நோர்மா ஜீன் மோர்டென்சன். இவரின் வேறு பெயர் நோர்மா ஜீன் பேக்கர். மர்லின் மன்றோ குழந்தை பருவத்தில் அனாதை இல்லத்திலும் குழந்தைகள் வளர்ப்பு இல்லத்திலும் வளர்ந்தார். சில காரணங்களுக்காக நிர்வாண மாடலாக இருந்திருக்கிறார். பிறகு திரைப்பட நடிகையாக இருந்த காலகட்டத்தில் தற்செயலாக அந்த நிர்வாண புகைப்படங்கள் வெளிவந்த காலகட்டத்தில் அவர் எந்த அளவும் பாதிக்காமல் மாறாக பிரபலம் அடைய வைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு இல் தனது பெயரை மர்லின் மன்றோ என்று மாற்றிக்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டில் இவர் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். ஆரம்ப காலகட்டத்தில் அவர் நகைச்சுவை கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் பல முன்னணி ஹீரோக்களுடன் இணைந்து கதாநாயகியாக நடித்தார். அவர் நடித்த நூர், நயாகரா ஆகிய படங்கள் அவரை பிரபலமான பாலியல் நடிகையாக உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின. ஜென்டில்மென் ப்ளோண்டேஸ் மற்றும் how to Mary millionaire ஆகிய நகைச்சுவை படங்களின் வழியாக நட்சத்திர அந்தஸ்துக்கு உயர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டில் எம்எம்பி என்ற மர்லின் மன்றோ புரொடக்ஷன் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார். பஸ் ஸ்டாப் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு, பிரின்ஸ் அண்ட் the ஷோர்கர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு படத்தில் விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்டார். சம் லைக் it hot ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது படத்திற்காக சிறந்த நடிகைக்கான கோல்டன் குளோப் விருதை பெற்றார். இவரது இறுதி திரைப்படம் தி மிஸ்ஃபிட்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று. மன்றோவின் சொந்த வாழ்க்கை மிகவும் துன்பமயமானதாக இருந்தது. பொருள் இழப்பு, மனச்சோர்வு, கவலை ஆகியவற்றால் அவர் போராடினார்.
மன்றோவின் மரணம் ஒரு தற்கொலை என கருதப்பட்டாலும், அவரின் தற்கொலையை பற்றி பல கருத்துகள் அவருடைய இறப்புக்கு பிறகு முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டில் அமெரிக்க திரைப்படக் கழகத்தினால் அஃபி மன்றோவை அனைத்து காலத்துக்குமான சிறந்த நடிகை, greatest female star of all time என்ற விருது வழங்கிச் சிறப்பித்தது.
இவரது நடை உடையழகு மிகவும் பிரபலமானது. தங்க நிற முடி, புன்னகை பூத்த முகம், தங்கச் சிலை போன்ற உடல் என்று பலராலும் வர்ணிக்கப்பட்டார். சற்று மேலே பறக்கும் மேலாடையுடன் the seven year இத்திரைப்படத்திற்காக எடுக்கப்பட்ட மன்றோவின் ஒளிப்படம் சிறப்பாக அமைய பதினான்கு முறை ரீடேக் எடுக்கப்பட்டதாகவும், இரவு ஒரு மணிக்கு எடுக்கப்பட்ட அக்காட்சி நிறைவுற மூன்று மணி நேரம் ஆனதாகவும் புகைப்படக்கலைஞர் ஜார்ஜ் எஸ் சிம்பல் தெரிவித்துள்ளார். மன்றோ கடைசி நாட்களில் போதைப்பொருள், குடும்ப பிரச்சினையால் அல்லலுற்றார். மர்லின் மன்றோ தனது முப்பத்தாறாம் வயதில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு இல் தனது உலக வாழ்க்கையை முடித்து கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு இல் நடந்த இவரது இறப்பு இன்னமும் ஒரு தீர்க்கப்படாத ஒரு புதிராகவே உள்ளது. காற்றில் தனது ஆடை பறக்காமல் இவர் பிடித்துக்கொள்ளும் காட்சி போன்ற உலோகச் சிலையை இருபத்தாறு அடி உயரம், பதினைந்து டன் எடையில் செவார்ட் ஜான்சன் என்ற சிற்பி வடித்தார். அது மர்லின் பிறந்த ஊர் அருகே வைக்கப்பட்டுள்ளது. மர்லின் மன்றோ மறைவிற்கு பிறகு அவரது அனைத்து படங்களும் பெரிய அளவில் இருநூறு மில்லியனை தாண்டி வசூல் சாதனை ஏற்படுத்தின.